ஆகஸ்ட் மாதம் 25ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. திருப்பாடல் 24:1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, விண்ணிலும் மண்ணிலும் அதில் உள்ளவை அனைத்தும் உமக்குரியவையே, எல்லாம் உம்மால் படைக்கப்பட்டவையே. ஒரு வார்த்தை சொன்னீர், எல்லாம் உண்டானது. ஆமாண்டவரே, உடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, உமக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு என்பதை அறிந்து அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம் ஐயா. விண்ணும் மண்ணையும் நீர் அன்பினால் படைத்து அன்பினால் நீர் ஆளுகை செய்து கொண்டு வருகிறீர். உம்முடைய அன்புதான் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய நாளை கொடுத்து புதிய ஆற்றலை கொடுத்து ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான அபிஷேகத்தையும் ஆற்றலையும் கொடுத்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படியாகவே இந்த ஓய்வு நாளில் அப்ப அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நிமிடம் வரைக்கும் உம்முடைய கரத்துக்குள்ளே எங்களை மூடி மறைத்து கொண்டீர். உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறீர். எங்களுக்கு ஆன்ம உணவாய் வருகிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை தேற்றுகிறீர். அநேக கவலைகளும் கலக்கங்களும் எங்கள் இருதயத்தில் இருந்தாலும் அப்ப அதிகாலை எழும்பொழுது பல்வேறு கவலைகள் பல்வேறு கலக்கங்கள் எங்களுடைய இருதயத்தை துக்கப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் இந்த நாளை குறித்ததான பயம் எங்களுக்குள்ளே எழுந்தாலும் அஞ்சாதே கலங்காதே நான் உன் கடவுள் என்று சொல்லி எங்களை உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்கி தப்புவித்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை கழுகு தன் சிறகை மூடி சிறகுகளுக்குள் மூடி மறைப்பது போல எங்களை மூடி மறைத்து தீங்கு வரும் நாளில் எங்களை உம்முடைய கூடாரத்தின் மறைவில் வைத்து உமது குன்றின் மேல் நிறுத்தி எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் கூட உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், கவலைகள், கலக்கங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் எனக்கு விடுதலை கொடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு உம்முடைய பரிசுத்தத்தையும் உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் அறிக்கையிட்டு உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு என்று சொல்லி முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு வலிமையோடும் பரிசுத்தர் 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 என்று சதா காலமும் இடையறாது உம்மை துதித்து உம்மை மகிழ்ந்து உம்மில் களி கூர்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து தாய் கன்னிமரியாளோடு இணைந்து நாங்களும் ஒரு சேர உம்மை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஐயா.
அப்பா, மாட்சி மிகு மன்னர் நீர் ஒருவரே, வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் நீர் ஒருவரே, போரில் வல்லவர் நீர் ஒருவரே. அப்பா, நீர் ஒருவரே படைகளின் ஆண்டவர், எங்களுக்காக போராடுகிறவர், யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்தவர், மரணத்தை ருசி பார்த்தவர், எங்களுக்காக சிலுவை மட்டும், சிலுவை மரணம் மட்டும் உம்மையே தாழ்த்தினவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பை நினைத்து தகப்பனுக்குரிய தாய்க்குரிய எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்து இம்மானுவேலாய் என்றென்றும் வாழ்கிற தெய்வமாய், எங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வமாய், ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி பொழுது கூட நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று சொல்லி யோசுவாவோடு மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் எங்களை தாங்குகிற, எங்களை தப்புவிக்கிற, எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் நல்ல தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஓ நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த அன்பை, உம்முடைய பேரன்பை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு பேசுகிற தெய்வம் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நீர் எங்களை பெயர் சொல்லி உம்மண்டை அழைத்தால் ஒழிய யாரும் உம்மண்டை வர முடியாது என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று சொல்லுகிறீர். அப்பா, நீர் அருள் கூர்ந்ததால் தான், நீர் எங்கள் மீது அருள் கூர்ந்ததால் தான் உம்மண்டை நாங்கள் ஓடி ஓடி வருகிறோம். அன்றாடம் உம்மை நாங்கள் தேடுகிறோம். நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் மீட்பர் என்று அறிக்கையிடுகிறோம். இந்த வாஞ்சையை கொடுத்து, இந்த ஆசையை கொடுத்து, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற உணர்வை கொடுத்து அப்பா நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுக்கிறவர் நீர் ஒருவரே ஐயா. வாழ்வு தருவது பரிசுத்த ஆவியானவரே. ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களில் சிலர் என்னை நம்பவில்லை என்று சொல்லி அப்பா உம்மை நம்பாத உம்முடைய அப்போஸ்தலர்களை குறிப்பிட்டு நீர் கூறுகின்றீர். ஆமாண்டவரே, தோ நான் வேறு யாரிடம் நாங்கள் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று சொல்லி பேதுரு ஐயா அறிக்கையிட்டது போல நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அப்போஸ்தலர்கள் அநேகர் உம்மை உணர்ந்து கொள்ளவில்லை, உம்மை புரிந்து கொள்ளவில்லை. நீர் சொல்லிக் கொடுத்த காரியங்களை அவர்கள் புரிந்து கொள்ளாதபடிக்கு அவருடைய கண்களும் அவருடைய இருதயங்களும் அவருடைய காதுகளும் மந்தமாக்கப்பட்டிருந்தது. ஆண்டவரே, அநேக காரியங்களை இது அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லை. பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலோடு, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு கூட அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அறிந்து கொள்ள, நீர் சொல்வதை புரிந்து கொள்ள, உம்முடைய படிப்பினைகளை ஆழ்ந்து உணர்ந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த இரவு வேளையில பேதுரையாவோடு இணைந்து, சிமோன் பேதுருவோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிட்டு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை பற்றி பிடிக்கிறோம் அப்பா. எங்கள் பாவங்களோடு எங்களுடைய பலவீனங்களோடு உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல அநேக நேரம் உம்மை 100க்கு 100% நாங்கள் புரிந்து கொள்ளாதபடிக்கு எங்களுடைய இருதயங்களும் எங்களுடைய கண்களும் எங்களுடைய காதுகளும் அடைக்கப்பட்டிருந்தாலும் மந்தமாக்கப்பட்டிருந்தாலும் அப்பா, அதோ நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படும், எங்கள் காதுகள் அப்பா எப்பாத்தா திறக்கப்படுக என்று சொல்லி நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எங்களுடைய காதுகள் உம்முடைய குரலை கேட்கும், எங்களுடைய கண்கள் உம்மை பார்க்கும், எங்களுடைய இருதயம் உம்மை உணர்ந்து கொள்ளும் என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு கவலைகள், கலக்கங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். இந்த உலகம் என்னை கைவிட்டு விட்டது, நான் நம்பின மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் நம்பின கணவன், பிள்ளைகள், என்னுடைய உறவு, என்னுடைய நண்பர்கள் அனைவரும் என்னை விட்டு விலகிவிட்டார்கள். நான் அனுபவிப்பது தனிமையும் இருளும் என்று சொல்லி எத்தனையோ உள்ளங்கள் கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிறார்கள். சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அப்பா, சமுதாயத்தின் விளிம்பில் ஓரத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அடையாளத்திற்காக, அங்கீகாரத்திற்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா, பல்வேறு இயற்கை அசம்பாவிதங்களுக்கு அப்பா உள்ளாகி எல்லாவற்றையும் இழந்து திக்கற்றவர்களாக அனாதைகளாக இருக்கிற சகோதர சகோதரிகள் ஒருபுறம் ஆண்டவரே, சமுதாயத்தினுடைய தீமைகள் அப்பா, மனிதாபிமானமற்ற நிலை, மனிதர்களை மனிதர்களாக மதிக்கப்பட முடியாத நிலையை நாங்கள் பார்க்கிறோம். பெண்கள் சுதந்திரமாக வெளியே நடக்க முடியாத நிலை, குழந்தைகள் அப்பா தன்னுடைய குழந்தையை தன்மையை வெளிப்படுத்தப்பட முடியாத அளவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற நிலையை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கு பார்த்தாலும் இருளின் ஆதிக்கம் சமுதாயத்தில் தலைவிரித்தாடுகிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. உடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய திரு ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் தாய் திருச்சபையின் மீது, எங்கள் ஒட்டுமொத்த நாட்டின் மீது ஊற்றப்படுவதாக. நாட்டு தலைவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், அதிகார வர்க்கத்தினர் அப்பா, உம்முடைய இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி நாட்டை கட்டி எழுப்ப தேவையான ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் தரும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. அப்பா, கண்கள் மறைக்கப்பட்ட நிலையில நற்செய்தியின் ஒளியை காண முடியாதபடிக்கு இந்த உலகத்தின் தலைவன் சத்துருவானவன் உம்முடைய பிள்ளைகளுடைய கண்களை குருடாக்கி விட்டிருக்கிறான் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா, உம்முடைய நற்செய்தியை காண முடியாதபடிக்கு, உம்முடைய அன்பை உணர முடியாதபடிக்கு, வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இருள் நிறைந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் அப்பா, எல்லாம் உண்டு, செல்வம் உண்டு, புகழுண்டு, பெயருண்டு, பணம் உண்டு, பெரிய பங்களா உண்டு, எல்லாம் உண்டு, எனக்கு ஏன் கடவுள் என்று சொல்லி அகங்காரத்தோடு ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, அதோ காம உணர்வுகளோடு இச்சைகளோடு உலகம்தான் எல்லாம் என்று சொல்லி பொய் ஆனதை மெய்யானதாய் எண்ணிக்கொண்டு அப்பா ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள் போதைப் பொருட்களுக்கும் குடி பழக்கத்திற்கும் இன்னுமாய் கூட சமுதாயத்தின் பல்வேறு தீமைகளுக்கும் அடிமையாகி ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போய் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிற பிள்ளைகளையும் கூட உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் அப்பா ஒருவரும் நித்திய நரகத்திற்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக, ஒருவரும் வாழ்வை இழந்து விடக்கூடாது என்பதற்காக நீர் உம்முடைய வாழ்வை கொடுத்தீர். விண்ணகம் துறந்து மண்ணகம் வந்தீர். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீர், நொறுக்கப்பட்டீர், சிறுமைப்படுத்தப்பட்டீர். அப்பா கத்தாத செம்மறி போல அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போல உம்மை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தீர். அந்த மரணத்தின் விளைவாக, அந்த பாடுகளின் விளைவாக, நீர் சிந்தின ஒரு ஒரு துளி ரத்தத்தின் விளைவாக எல்லா ஆத்துமங்களும் மீட்கப்பட, ஒரு ஒரு குடும்பமும் மீட்கப்பட, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாங்கள் உம்மையே மீட்பராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு மீண்டும் உம்மண்டை ஓடி வர, உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைக்கப்பட இந்த ஜெப ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கவலையோடு கண்ணீரோடு உறங்க சென்று உறக்கம் வராத நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற மனைவிமார்கள், பெற்றோருடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற குழந்தைகள், பிள்ளைகள், சமுதாயத்தினுடைய சமூக வலைதளங்கள் மற்றுமாய் சமுதாயத்தினுடைய தீமைகளுக்கு அடிமையாகி பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காமல் தருதலைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள் யாவரையும் உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உம்முடைய ஒரு துளி ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்பட்டு கழுவி சுத்திகரிப்பதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய இரக்கத்துக்குள்ள உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைக்கப்படுவார்களாக. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.